Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure cotton chuddithar material பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக காட்டனில் உங்களுக்கு பத்திக் பேட்டர்னில் வந்திருக்கும். இது ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு ப்ளஸ் வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு collections. Tie and dye pattern, pure cotton உங்களுக்கு. டாப்பு இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல் செட்டு தான் உங்களுக்கு. நான் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். டாப்பு ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃப், அதாவது கீழே டார்க் ஷேடும் டாப்பில் வந்து லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது ஃபுல்லுமே வந்து மிரர் ஒர்க்கு ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும், பேக் சைடில் இருக்காது. பேக்கில் வந்து எம்டியாக இருக்கும். டாப் வந்து டூ அண்ட் ஹாஃப் மீட்டர், ரெண்டரை மீட்டர் இருக்கும் டாப்பு. தாராளமாக உங்களுக்கு ரெண்டரை மீட்டர் வரும். உங்களுக்கு சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு just five fifty five sixty அந்த ரேட்டு தான். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே எதுவுமே இல்லை இன்றைக்கி காமிக்கிறதெல்லாம். எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்து மிரர் ஒர்க்கும் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு டாப்பு. பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் பாட்டம் ரெண்டே கால் மீட்டர், துப்பட்டா வந்து ரெண்டே கால் மீட்டர். ரொம்ப அழகாக இருக்கும். துப்பட்டாலையும் உங்களுக்கு வந்து லைட்டாக ஒரு ஜரி கொடுத்த மாதிரி வந்திருக்கும். செப்பரேட் லேஸ் கிடையாது, அதுலேயே ஃபிக்ஸ் பண்ணி அதுலேயே எம்போஸ் பண்ணது தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேடில் இருக்கும். டா உங்களுக்கு துப்பட்டாவும் வந்து அப்படியே போடும்பொழுது டபுள் ஷேடில் நம்ம டாப்பில் இருக்க மாதிரி, டாப்பில் வந்து பாட்டமில் வந்து டார்க் ஷேடு ப்ளூ இருக்குல்ல, மேலே ஸ்கை ப்ளூ, அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா பாடி அந்த துப்பட்டாவிலையும் டபுள் ஷேடில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அடுத்தது இன்னொரு கலர் நான் உங்களுக்கு இதுலேயும் காமிக்கிறேன். இதோட துப்பட்டா வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே அப்படி தான் சரி லைட்டாக உங்களுக்கு அந்த நூல் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே மிரர் ஒர்க் வச்சுருக்கோம். மிரர் ஒர்க்கு ஃப்ரண்ட் ஃபுல்லும் ஃப்ரண்ட்டில் அழகாக வந்திருக்கும். பேக் சைடில் நார்மலாக எம்டியாக இருக்கும். பட் டிசைன்ஸில் இருக்கும், எல்லாமே இருக்கும், ப்ளைனாக இருக்காது. இதுதான் ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் பின்னாடி கேட்லாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டிசைன் கலர்ஸ் உங்களுக்கு டிசைன்ஸுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். சேம் பேட்டர்ன் தான் வரும், கொஞ்சம் தான் சேஞ்ச் ஆகும். இது பாட்டம் ரெண்டே கால் மீட்ரு, டாப் வந்து ரெண்டரை, துப்பட்டா ரெண்டே கால். இதோட டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு துப்பட்டாவில் வந்து டபுள் ஷேடில் தான், அதாவது பாடி ஒரு பாடியில் இருக்க கலர் வந்து அப்புறம் பாட்டமில் இருக்கிறதும் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனில் வந்திருக்கும். எடுக்கும்பொழுதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. கிளாத்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரி ரொம்ப கோல்டாக கிடையாது, நார்மலாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். வியர் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து லைனிங் கிளாத் வேணும்னாலும் செப்பரேட்டாக நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு ரெண்டு மீட்ரு வேணுமா, ரெண்டரை மீட்ரு வேணுமா நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா லைனிங் கிளாத்துமே நாங்கள் கொரியர் பண்ணும்போது உங்களுக்கு சேர்த்து லைனிங் கிளாத்தும் கொடுத்துருவோம்.
ஸோ நல்ல கிளாத்து தான் உங்களுக்கு. கிளாத்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டியானது தான் லைனிங் கொடுக்குறோம். ஏன்னா லைஃப் கொடுக்கணும் சுடிதார் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு. அதனால் இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த கேட்லாக் தான் இது. உங்களுக்கு அதோட டாப்பு பாட்டம் துப்பட்டாவும் வச்சு உங்களுக்கு ஒரு கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதில் வந்து இந்த எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷனும் இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இதில் வந்து பிங்க் காம்பினேஷன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது கிடையாது. But sandal with green, ash colour, maroon, அப்புறம் ஒரு மாதிரி லைட் ஃபேண்டா கனகாம்பர colour with maroon colour combination, இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது இந்த பேட்டர்ன்லேயே வந்து பார்த்திங்கன்னா மிரர் ஒர்க்கு கம்மியாக வச்சு உங்களுக்கு வந்திருக்கு, அதுவுமே இது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ல கொஞ்சம் பெருசாக ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி வந்து வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு pure cotton தான். எல்லாமே cotton. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சேன்ல அந்த பீஸ் மாதிரியே தான் இருக்கும். அந்த ஸ்மூத்து எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல் வைஸ் சேம் லுக்கு கொடுக்கும். ஜஸ்ட் கலர் காம்பினேஷனுக்காக உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாதுன்றதுக்காக பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்க பீசஸ். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு ஒரிஜினல் பிக்சருமே இதில் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இப்போ நல்ல பெருசாக இருக்கும். அந்த ஃப்ளவர் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கொஞ்சம் பெரியதாக இருக்கும். ஃபுல்லுமே மிரர் ஒர்க் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் அந்த கலர் வரும். சைட்லலாம் உங்களுக்கு கலர் வந்து பேக் சைட்லலாம் அந்த மிரர் ஒர்க் வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க்கே இல்லாமல் ஃபுல்லுமே ப்ளைனாக வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து டை அண்ட் டை பேட்டர்னில் உங்களுக்கு பாந்தினி பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுவுமே சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே ஃபைவ் எயிட்டி ஃபைவ் சிக்ஸ்டி அந்த ரேட்லேயே உங்களுக்கு நாங்கள் ஷிப் பண்ணிகிட்ருக்குறோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது. அது இந்த வீடியோ எண்டில் எண்டில் ஒரு ரெண்டு மூணு பீசஸ் வரும். இது பாருங்களேன், இது ஃபுல்லுமே குட்டி குட்டி குட்டியாக அழகாக உங்களுக்கு இந்த பாருங்கள், இது ஒரிஜினல் பீஸ் தான். நேவி ப்ளூ, இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது கிளாத் பாருங்கள். இது நல்லா ஒரு ரெட் கலரில் நல்ல ரெட்டு. இதுவுமே வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு டாப்பும் துப்பட்டாவும் வந்து சாண்டல் ஒயிட் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருக்கும். இது ஒரிஜினல் பிக்சர். க்ரீன் பாருங்கள், dark green with green yellow எல்லாமே பீஸ் ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த பீஸ் தான். இதெல்லாமே சூப்பரான ஒரு காம்பினேஷனில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் வரும். ஆனால் நல்லாயிருக்கும். கிளாத் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அவங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா அனுப்பிவிடுவோம். ஃப்ரம் அட்ரஸ் உங்கள் அட்ரஸ் போட்டே அனுப்பிவிட்ருவோம். நம்மக்கிட்ட லிங்க் கொடுத்துருக்கறதுல ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் சாரீ, சுடிதார், அன்ஸ்டிச்டு மெட்டீரியல், அது இல்லாமல் ஆரி ஒர்க் ப்ளவுஸு எல்லாமே நம்மகிட்ட wholesale ப்ரைஸில் கிடைக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே அப்படியே லைட் ஷேடில் இருக்க கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான ஒரு காம்பினேஷனில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு சேமாக ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் டென் மெம்பர்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். சேம் கலர் சுடிதாரும் கிடைக்கும், சேம் சாரியும் கிடைக்கும். இது இல்லாமல் நம்மகிட்ட காட்டனில் தனியாக ஒரு குரூப் இருக்குது. அதில் cotton சாரீஸ் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டெக்ஸ்ட் தனியாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதேமாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். என்னோடய கலெக்ஷன்ஸ் நீங்கள் subscribe பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா டாப்பு பாட்டம் ரெண்டுமே ஒரே கலர், சென்டரில் வந்து இந்த ஷேடில் வந்துருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு லைட்டாக இந்த ஃப்ர ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு மிரர் ஒர்க் வந்து வச்சுருக்கோம். ரொம்ப ஹெவியாக லுக் வைஸ் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். யூனிக் கலெக்ஷன்ஸ் நிறையா. இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே டை அண்ட் டை மாடல் ப பாந்தினி பேட்டர்ன். அதுதான் இந்த பேட்டர்ன் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வேறு மாதிரி டிசைன்ஸில் நம்ம வீடியோ பார்க்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். நியூ டிசைன்ஸ் வர வர அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. இதோட துப்பட்டா வந்து கொஞ்சம் யூனிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் cotton இல்லாமல் ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி வரும். பட் டாப்பும் பாட்டமும் pure cotton தான். துப்பட்டா மட்டும்தான் cotton இருக்காது. எல்லா ப்ரைஸும் சேமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.